பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடாக வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம பூமியை வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தியாயினி வந்து சூப்பராக பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தமனா வந்து வெளியில் இருக்கிற மந்திரவாதிங்களுக்கெல்லாம் அவங்க வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு சக்தி வந்து கூடிடுது போல இருக்குது. தமனா, நீ இனிமேட்டு எனக்கு ஃபோன் பண்ண வேணாம், நான் பேசுகிறது உனக்கு கேட்கும். அப்படியா, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், எங்களோட சக்தி இப்போ பாரு எவ்வளோ மடங்கு வந்து பெருகியிருக்கு. எங்கள் குரு வந்து வரப்போகிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. அதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட உதவி செஞ்சிகிட்டு இருக்கோம்ல ஒரு கருப்பு உருவம், அதை நான் வீட்டுக்குள்ளே வந்து அனுப்பிச்சி வைக்க போகிறேன். அதை அனுப்புறதுனால அதுக்கும் சக்தி வந்து ஏறிடுச்சு. அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ சொன்னபடி இந்த வீட்டில் எல்லாரையும் பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிடும். அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு பொம்மிக்கும் அப்புறம் எங்கள் குருக்கும் மட்டும்தான் சண்டை வரப்போகுது. நீ வேணால் பொறுத்து இருந்து பாரு, ராணிலேருந்து எல்லாரையும் அனுப்பிச்சி வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. நான் பேசுகிறது உனக்கு மட்டும்தான் தெரிய போதா அப்படின்னு சொல்லும்போது ஆமான்னு சொன்னோன்னே ரகுவரனும் நம்ம தமனாவும் அப்படியே வந்து தூரமாக நின்று டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க கிச்சனில். என்ன நடக்க போகுது இப்போ பாருங்களேன், கருப்பு கலர் உருவம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரப்போகுதுன்னொன்னே அந்த கருப்பு கலர் உருவத்தை வந்து கூப்பிட்றாங்க அந்த மந்திரவாதிங்களாம். அதே மாதிரி வந்துடுறாங்க. முன்னாடி சின்ன சைஸில் இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ அதை விட 10 மடங்கு சைஸில் வந்து பெருசாக இருக்குது. உனக்கு இப்போ சக்தி வந்து அதிகமாக இருக்குது, நீ வந்து தமனா சொல்கிறபடி நடந்துக்கன்னு சொன்னோன்னே கண்டிப்பாக நான் உள்ளே போகிறேன், என்னை தடுக்கிறதுக்கு யார் இருக்கா, அந்த பொம்மையே இருந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு உருவம் மட்டும் சூப்பராக வந்து சம மாயாஜாலமாக வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்கு. தமனாவும் ரகுவரனும் திருப்பி வந்து பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து இவங்க நினச்சி பார்க்குறதுக்குள்ளே அந்த கருப்பு உருவம் வந்து தர்ஷினி மேலே வந்து வந்துடுது போல இருக்குது. உடனே தர்ஷினி வந்து பூஜையில் இருக்கிற எண்ணெய் எடுத்து அப்படியே வந்து கீழே வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கும் வரிசையாக வந்து அப்படியே அவங்க பக்கத்துலேயே எண்ணெயை வந்து கொட்டிகிட்டே அப்படியே வந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரகுவரனும் பார்க்குறாங்க, நம்ம தமனாவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து எங்கேயோ வந்து 2 ஒயரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து ராணிக்கு பக்கத்தில் வைக்கலான்னு தர்ஷினி வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே முடிய போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் தமனா, ஆமாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ நடக்கிறதெல்லாம் தீபாவளியாக அமைய போதேன் பாரு. நீ இத்தனை நாள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றி தரேன். எனக்கும் சக்தி வந்து கூடிடுச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத தமனா. எங்கள் குரு ஆல்மோஸ்ட் வரப்போகிறாருங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ராணி வந்து கரெக்டாக வந்து கையை வந்து பிடிச்சிடுறாங்க தர்ஷினி கையை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே தர்ஷினி வந்து ஒரே கையாக வந்து தள்ளி விடுறாங்க. அவங்க 4 அடி தாண்டி போய் விழுகுறாங்க.
என்னம்மா அது வந்திருக்கிறது ராணியா இல்லை இது பொம்மியா? இவளுக்கே இது இவ்வளோ சக்தி, எனக்கே ஒன்றும் புரியலன்னொன்னே சாமி தீர்த்தத்தை எடுத்து தர்ஷினி மேலே வந்து தெளிக்கிறாங்க. உடனே அந்த கருப்பு கலர் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து உழுவுது. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல மந்திரவாதிங்களாம். திருப்பி 4-5 மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பவரை வந்து அதிகப்படுத்தி விட்றாங்க. திருப்பியும் தர்ஷினிக்குள்ளே போகுது. உடனே அடுத்த செகண்ட் வந்து ராணி கையில் இருக்கிற அந்த தீர்த்த தண்ணியை வந்து தூக்கி வீட்டை விட்டு வெளியில் வந்து அந்த சொம்பு வந்து கொட்டிடுது போல இருக்குது. இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்னு சொல்லி ராணியை கன்னத்திலே பொழிச்சுன்னு அடைஞ்சதுனால பொத்துன்னு கீழே வந்து விழுந்துடுறாங்க. ராணியால் இப்போ சமாளிக்க முடியல. இப்போ தெரியுதுமா இது ராணி தான், சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் இது மாதிரி இருப்பா, நம்ம கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம மேலே சந்தேகம் வரும், நம்ம கண்ணை மூடிடலாம், ராணி வந்து அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தியாயினி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க ஒரு ஸ்டிக் வச்சுருக்காங்களே, அந்த ஸ்டிக் எடுத்து நெத்தியில் வந்து வச்சிடுறாங்க. தர்ஷினியோட நெத்தியில் சமாளிக்க முடியாமல் வந்து கற்பூரம் மாட்டுங்க அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்காங்க. இவங்க குச்சி வச்சு அழுத்திக்கிட்டே இருக்கனால அந்த கற்பூரம் மாட்டுங்க புஷ்ஷுன்னு வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து போயிடுச்சு. வேற லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை வந்து பார்த்துடுறாங்க நம்ம ரகுவரனும் தமனாவும். ச்சே என்ன இப்படி ஆயிடுச்சு தமனா, நானும் பார்த்தேன் கார்த்தியாயினியோட வேலை தான், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் இவங்க வந்து பண்ணலாம். பொம்மி வந்து ஜெயிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் எங்கள் குரு வந்தாருன்னா நிச்சயம் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து பத்திரமா அவர் பார்த்துப்பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மந்திரவாதிங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தியாயினி வந்து அப்படியே பூஜை பண்ணிட்டு அப்படியே இங்கே பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை வந்து ராணியும் பார்த்துட்றாங்க. அக்கா இதுக்காக தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் பெரிய பிரச்சனைன்னு நம்ம ராணி வந்து நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஆனால் இதுக்கு மேலே வந்து அவங்க குரு வரப்போகிறாங்கங்கிற விஷயம் வந்து நம்ம தமனாக்கும் ரகுவரனுக்கும் மட்டும்தான் தெரியும். அப்பான்னு பார்த்து நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், எங்கள் அத்தையும் மனமும் ரொம்பவே பயப்படுவாங்க. சரி இப்போ என்ன அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியக்கூடாது அப்படி தானேன்னு சொல்லி ரெண்டு மஞ்சள் கலர் பந்து மாதிரி அனுப்புகிறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து போகுது. நம்ம மனோ மேலேயும் சாவித்திரி மேலேயும் பட்டதுனால அப்படியே அவங்க சந்தோஷமாக சிரித்த மாதிரியே அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பூஜை முடியிற வரைக்கும் நம்ம குரு வந்துட்டு போகிற வரைக்கும் இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஓகேவா, சரி ஓகே தான், சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இருந்தாலும் இவளை சும்மா விடக்கூடாது, நான் வந்து தோற்று போயிட்டேன், அதுவும் பொம்மிக்கிட்ட, பொம்மியை நான் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும், நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மந்திரவாதிகிட்ட பேசுகிறாங்க. இரு நான் உனக்கு இன்னமும் வந்து சக்தியை வந்து அதிகரித்து விட்றேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தீர்த்தத்தை எடுத்து அவங்க வேறு என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல 10 மடங்கு 20 மடங்கு வந்து பெருசாகிடுது அந்த கருப்பு கலர் வந்து உருவம். உடனே வந்து பொம்மி வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. வாசலில் வந்து நின்னோன்னே ஒரு பெரிய மாயாஜாலம் குச்சி வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. தமனா வந்து ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து பார்க்க சொல்கிறாங்க. என்ன தமனா சும்மா சும்மா சொல்கிறேன்னு சொல்லி லைட்டாக ரகுவரன் வந்து இந்த பக்கம் திரும்புகிறாங்க. பொம்மியை வந்து தெரியுது அவங்க கண்ணுக்கு, தமனா பக்கத்தில் இருக்கிறது. உன்னை தூக்கி வாரி போட்டது. ஐயோ பொம்மியா பொம்மியா என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கை கால்லாம் வந்து அப்படியே நடுங்கிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அடுத்த செகண்டே வந்து பொம்மி வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க.
எத்தனை உருவம் வந்தாலும் சரி நான் சமாளிச்சிருவேன், இந்த குடும்பத்தையே காப்பாற்றுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு பொம்மி வந்து மாஸ் பண்ண போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு சித்தப்பா, என்ன பார்த்து பயப்படுறீங்க? இல்லைம்மா, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீ இங்கே இல்லவே இல்லை, உனக்கு பதிலாக பொம்மி தான் நின்னா. இது மாதிரி சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் காட்டுறதுக்கு அவளால் முடியும். ஆனால் இப்போ அந்த கருப்பு உருவமே 10 15 வரப்போகுது. இப்போ தான் வந்து சொன்னாங்க அந்த மந்திரவாதிங்களா. நீ எதுவும் கவலைப்படாதீங்க சித்தப்பா. சரி அப்படியா, எப்படி இருந்தாலும் வந்து நடந்தால் சந்தோஷம்தான், பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் நடக்கும், இந்த வாட்டி நம்ம தோக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தியாயினி ஒரு பக்கம் வந்து எல்லாரோட அம்மன் பேரையும் சொல்லி பூஜையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த மந்திரத்தை கார்த்தியாயினி சொல்ல சொல்ல இவங்களும் வேகமாக வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதனாலேயே வந்து நம்ம பொம்மிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து சக்தி கிடைக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த மாயாஜாலம்லாம். ஒரு பக்கம் இப்போ உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது பொம்மி வந்து பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நான் வீட்டை விட்டு தூக்கி போட்டேன், உனக்கு சக்தியெல்லாம் கிடச்சிருந்துச்சி, அதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி பொம்மி வந்து கேட்டோன்னே ஆப்போசிட்டில் என்ன தனியாக இருக்கிறனால நீ இப்படி பண்ண, இப்போ பாரு அப்படின்னு சொல்லி 1 4வது 4 8வது 8 16வது அந்த இடத்துல அந்த புகை போல் இருக்கிற உருவம் இதை பார்த்தோன்னு வந்து அப்படியா நீ ஏன் விளையாடும் போது நான் விளையாட மாட்டேனான்னு சொல்லி ஒரு பெரிய மந்திர குச்சி வந்து காற்றுலேயும் வந்து கொண்டு வராங்க. அதில் கடைசியில் மட்டும் பிங்க் கலரில் வந்து ஒரு லைட் மாதிரி எரியுது அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ அந்த மாதிரி காட்டி இந்த எபிசோடை அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக எக்ஸ்ட்ரானரியாக வேறு லெவலில் வந்து மாயாஜாலமாக வந்து கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ இந்த சீனில் வந்து எது ஹைலைட்டாக இருந்துச்சுன்னா பொம்மி வந்து ரகுவரன் பக்கத்தில் நின்னது, ரகுவரன் வந்து பயந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வாசலில் இருக்கிற மந்திரவாதிங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பவர் வந்து கிடச்சிது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பலம் அதிகமாக அதிகமாக பொம்மிக்கு வந்து செம வெயிட்டேஜாக இருக்க போகுது. ஏன்னா அவங்கள விட 10 மடங்கு வந்து நம்ம பொம்மி பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள எல்லாரையும் வந்து ஓட ஓட விட முடியும். அப்போனா பொம்மியோட சக்தி எந்த அளவுக்கு வந்து கொண்டு போவாங்க? ஏன்னா அவங்களுக்கே அவ்வளோ சக்தி கொண்டு வருவாங்கன்னா பொம்மிக்கு எந்த அளவு மாயாஜலமாக சக்தி வந்து கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களையும் வந்து ஊதி தள்ளிட போகிறாங்க நம்ம பொம்மி. அதுக்கப்புறமேட்டு தான் மேலேருந்து அந்த குரு வர போகிறாங்க. அந்த குருவே வந்து நம்ம பொம்மி 2 பேரும் ஈக்குவலாக வந்து சண்டை போடுவாங்க. வேறு லெவலில் இருக்க போதுனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.